கடந்த சில வாரங்களாக jayamravi aarthi விவாகரத்து செய்தி தான் இணையத்துல இப்ப பேசு பொருளாயிருக்கு. அதை உறுதிப்படுத்தும் வகையில ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஜெயம் ரவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை நீக்கியிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல நடிகர் ஜெயம் ரவியை பற்றியும் பேசியிருக்காங்க. அந்த வீடியோல சினிமாவுல அடுத்தடுத்து வரும் விவாகரத்து செய்தி கேட்பதற்கே வருத்தமா இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் ஈகோ தான். முன்பு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் எண்ணத்தில் இருந்தார்கள். ஆனா இப்போது அந்த எண்ணமே யாரிடமும் இல்லாததால் விவாகரத்து தற்போது சாதாரணமாகிவிட்டது. ஆனால் ஜெயம் ரவியின் அப்பா மோகன் இதை நிச்சயம் ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டாரு. அவர் ஆரம்பத்தில் இருந்து கஷ்டப்பட்டு கடுமையா உழைச்சு இன்று இந்த நிலைக்கு வந்திருக்காரு. மகன்கள் சினிமாவுல இருந்தாலும் எந்த விதமான கிசுகிசுகளையும் சிக்கல. அது போல மோகனின் மகளும் மருத்துவம் படித்துவிட்டு நல்ல குடும்பத்துல வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி தனது குடும்பத்தையும் கட்டுக்கோப்பாக அமைதியாக வச்சிருக்கிறாரு மோகன். ஆனா jayamravi தான் தற்பொழுது விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஆனா ஆர்த்தி தரப்புல இருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை. அவங்க சேர்ந்து வாழ விரும்புவதாக சொல்றாங்க. தொடர்ந்து வீடியோல பேசின சபிதா முக்கியமான செய்தி ஒன்னையும் சொல்லியிருக்காங்க. jayamravi சினிமாவிற்கு வந்த புதுசுல கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகளை திருமணம் செய்ய போவதாக செய்திகள் கூட வெளியானது. jayamravi பார்ப்பதற்கு சாமிங்காக ரொம்ப அழகாக இருந்ததால் தன் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆர்த்தியின் அம்மா சுஜாதா ஆசைப்பட்டார். ஜெயம் ரவியின் குடும்பம் கட்டுக்கோப்பான குடும்பமாக இருந்ததால ஜெயம் ரவியை வளைச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் மருமகனை வச்சு பல படத்தை தயாரிச்சு மகள் குடும்பத்தின் மீது பாசத்தோடு இருந்தாங்க. அது போல ஜெயம் ரவியும் மாமியார் மீது பாசத்தோடு தான் இருந்தாரு அப்படின்னு அந்த வீடியோல சபிதா சொல்லியிருக்காங்க.